Welcome to அரசியல் வெளிச்சம் சேனல். நான் உங்கள் மணி. நம்ம இப்ப பார்த்த இந்த வீடியோ ஏதோ வட மாநிலத்தில் நடைபெற்ற ஒரு மோதலுக்கான வீடியோ அல்ல, நம்ம தமிழகத்தில் நடைபெற்ற ஒரு மோதலுக்கான வீடியோ தான் இது. இது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். பாமக நிறுவனர் மதிப்புக்குரிய ஐயா டாக்டர் ராமதாஸ் மற்றும் அவருடைய மகன் அன்புமணி அவங்களுக்கு இடையே கருத்து வேறுபாடு இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இது ஒரு உள்கட்சி மோதல் வந்து பொதுவெளிக்கு வந்து இவ்வளவு பெரிய மோதலா மாறி இருக்கு. இதுல என்ன ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா, ராமதாஸ் ஐயாவுடைய ஆதரவாளர் எம்எல்ஏ அருள் வந்து கார்ல போயிட்டு இருக்கும் பொழுது அன்புமணி ராமதாஸ் ஐயாவுடைய ஆதரவாளர்கள் வந்து அவரை தாக்க முயன்றிருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு பிறகு அருள் எம்எல்ஏ வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறார். செய்தியாளர்கள் சந்திக்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, அன்புமணி என்னை கொல்ல ஆட்கள் அனுப்பியதாகவும், அதுல வந்ததுல ஒரு சிலர் வந்து அவரால் நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்களும், அதுல ஒரு 15 பேர் வந்திருக்காங்க. அந்த 15 பேர் வந்து ஒரு ஆயுதத்தோட வந்து திடீரென எங்களை தாக்கினாங்க. அதுல ஒரு 3 பேர்கிட்ட கத்தி இருந்ததாகவும், அந்த கத்தி வச்சிருந்தவங்க அன்புமணி உன்னை கொலை செய்ய சொன்னாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுல இந்த சம்பவம் நடைபெறும் பொழுது நம்ம காவல்துறையினர் அங்கதான் இருந்திருக்காங்க. அவங்க கண் முன்னாடி தான் இவ்வளவு பெரிய சம்பவம் நடைபெறுகிறது. இதனை பார்க்கும் பொழுது நம்ம தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு எவ்வாறு உள்ளது அப்படின்றது நமக்குள்ள ஒரு கேள்வி எழும்புகிறதா இல்லையா? மக்களாகிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதை நாங்க கருத்தில் கொள்வோம்.
எதிர்கட்சி எம்எல்ஏ இருக்கும்போது சிறப்பாக இருந்துச்சுங்க. நம்ம ஆளுங்கட்சி வந்து இவ்வளோ மோசமாக இருக்கு.
பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ஐயா வந்து மதுரை அவரோட தொகுதியில வந்து ஒரு ஆய்வு மேற்கொள்றாரு. மேற்கொள்ளும் பொழுது மக்கள்லாம் அவரை முற்றுகையிட்டு இந்த மாதிரி சாக்கடை அடைப்பு ஏற்பட்டு துர்நாற்றம் நிறைய வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, நான் எதிர்கட்சி எம்எல்ஏவா இருந்த பொழுது வராத இந்த பிரச்சனை ஆளுங்கட்சியிலே அதுவும் அமைச்சராக இருக்கும் பொழுது இந்த பிரச்சனை வருவதற்கான காரணம் என்ன அப்படின்ற மாதிரி அவர் வந்து அதிகாரிகளை பத்தி கேள்வி எழுப்பியிருக்காரு. நீங்க எதிர்கட்சியா இருக்கும் பொழுது ஆளுங்கட்சியாக இருந்ததாங்க வந்து அதிமுக. அதிமுக திறன்பட செயல்பட்டார்கள். மக்களுடன் ஒன்று போயிட்டு அவங்களோட பிரச்சனை என்னன்னு கேட்டு உடனடியான தீர்வு கொடுத்தார்கள். இந்த விடியா திமுக அரசு எதையும் காதில் வாங்குவது இல்லை. அதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக நாம் கருதலாம். மக்களாகிய நாம் சிந்திப்போம், செயல்படுவோம். இந்த விடியா திமுக அரசுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம். இந்த மாதிரி வீடியோ வேணும்னு நினைச்சேனாக்கா மறக்காம நம்மளோட அரசியல் வெளிச்சம் சேனலை ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.